பழைய ஏற்பாட்டில் 12 முற்பிதாக்கள் இஸ்ரவேலின் பிரதிநிதிகளாய் இருந்தது போல சுவிசேஷ சபைக்கும் 12 அப்போஸ்தலர்கள் பிரதிநிதிகளாக உலக மீட்புக்காக தேவனோடு உடன் ஊழியர்களாக இருக்க தேவன் தெரிந்து கொண்டார். 12 சீஷர்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட போது அவர்களுடைய பலவீனங்களையும் தவறுகளையும் தேவன் அறிவார். ஆரம்பத்தில் அவர்கள் பலதரப்பட்ட பழக்கங்களாலும் நடைமுறைகளாலும் வித்தியாசப்பட்டிருந்தார்கள். வரி வசூலிக்கும் லேவியனான மத்தேயுவும் அக்கினி போன்ற வைராக்கியமும் ரோம ஆதிக்கம் பிடிக்காதவனுமான சீமோனும் தாராள சிந்தையும் துடுதுடுப்பும் உள்ள பேதுருவும் கீழ்த்தர ஆவியுள்ள யூதாசும் உண்மையுள்ள ஆனால் கூச்சமும் பயமும் உள்ள தோமாவும் மந்த இருதயமும் சந்தேகமும் உள்ள பிலிப்புவும் இப்படி கடும் சின்னம், வஞ்சனை, குற்றம் கண்டுபிடிக்கும் ஆவி, பேராசை, பொறாமை போன்ற அநேக குணங்களால் சீஷர்களும் நிறைந்திருந்தார்கள். அவர்கள் அனைவரும் பல குறைவுகளோடு தான் சேர்க்கப்பட்டார்கள். ஆனால் நாளாக நாளாக கிறிஸ்துவின் போதனையும் அவருடைய அன்பும் சாட்சியுமே சீஷர்களின் தீய குணங்களை மாற்றி பிரிவினை இல்லாமல் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் வேறுபாடுகள் இல்லாமல் அந்யோன்யமாக இருக்கவும் செய்தது. அவர்களை வல்லமையான ஊழியர்களாகவும் மாற்றினது. அதுபோல நம்மை பரிபூர்ணப்படுத்துகிறவர் தேவனே. ஆகையால் நாம் தேவனிடத்தில் சேருவதற்கு பரிபூர்ண தன்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. நாம் எவ்வளவு குறைவும் பாவமும் நிறைந்தவர்களாக இருந்தாலும் இருக்கிற வண்ணமாகவே நாம் தேவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அவருடைய கிருபையால் நம்மை மறுரூபப்படுத்தி அவருடைய சாயலால் நம்மை நிரப்புவார்.